சார், அவர் லாரியில கடந்து போகும்போது நான் பார்த்தது வந்து அவர் பல சிக்னல்களை தாண்டி போயிட்டு இருந்தார். ஆனால் மீண்டும் அவர் அலைபேசியில பேசிக்கிட்டே தான் போயிட்டு இருந்தார். அப்போ டிராஃபிக் காவலர்கள் பல சிக்னல்ல இருந்தாங்க. ஸோ டிராஃபிக் காவலரும் அதுக்கு உடந்தைன்னு எடுத்துக்க முடியுமா இந்த இடத்துல?
கண்டிப்பாக வந்து அவங்களும் உடந்தை தான். ஒரு தவறு செய்யும் போது அந்த தவறை தட்டி கேட்காதவரும் அரசாங்கத்தில் தட்டி கேட்கக்கூடிய ஒருவர், அவருக்கு தான் அந்த கடமை இருக்குது. அதை செய்யலைன்னா அவர் பேர்லையும் நடவடிக்கை எடுக்க முடியும். இதில் வந்து அந்த டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இருக்கிற அந்த கூட்ட நெரிசலில் அவங்க ஒன்றும் கவனிக்கப்படாமல் இருக்கலாம், இல்லை கவனிச்சுமே இவங்க மேலே நடவடிக்கை, அவங்க ஒரு அரசு துறை நான் ஒரு அரசு துறைன்னு எடுக்காமல் இருக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து நம்ம ஆர்டிஐயில் கூட போட்டு கேட்கலாம். ஏன்னா இவ்வளோ அரசாங்க போக்குவரத்தில் இருக்க டிரைவர்கள் வந்து பல பேர் தவறு பண்ணுறாங்க, சிக்னலை மீறுறது, மற்ற வேலைகள்லாம் செய்கிறாங்க. ஓகே, ஆனால் அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறாங்களா தெரியல. 1 2 எங்கேயாவது நடவடிக்கை எடுக்கலாமே ஒழிய, அதுவும் வந்து ஒரு யூகத்தில் தான் நான் சொல்கிறேனே தவிர இதில் நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணுன்றதான் என்னுடைய இந்த இடத்துல ஒரு ஆணித்தரமான ஒரு வேண்டுகோள் நம்ம மக்களுக்கு. நீங்கள் வந்து புகார் கொடுங்க, இது போன்ற புகார் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக இவங்க எடுத்து தான் ஆவாங்க. ஸோ இந்த இடத்துல வழக்கறிஞர் தான் போய் செய்யணும்னு இல்லை, பொதுமக்களாகிய அனைவரும் இந்த வேலையை நம்ம செய்ய முடியும்.